karur கானியாளம்பட்டியில் ஆடுகளை வெறிநாய்கள் கடித்து குதறியதால் 6 ஆடுகள் உயிரிழப்பு. பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியல். karur மாவட்டம் காணியாளம்பட்டி பகுதியில் ராமலிங்கம் என்பவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கே வந்த வெறிநாய்கள் 6 ஆடுகளை கடித்து கொதறியதால் சம்பவ இடத்திலே ஆடு உயிரிழந்தது. ஆத்திரமடைந்த அப்பகுதி விவசாய பொதுமக்கள் karur தரகம்பட்டி சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பல நாளாக மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை, உங்கள் உழைப்பு வீணாகி வருகிறது என கூறி ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு வந்த மாயனூர் போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அவர் தான் அந்த பொண்ணு அங்கே நிற்குது.
இந்த பொண்ணு, இந்த பொண்ணு.
அந்த அம்மா.
ரெண்டு வருஷமா இது நடந்துச்சு. அது இல்லாமல் பைக்கில் டூ வீலர் நாய் டெய்லி பசங்களுக்கு பெரியவங்களுக்கு நாய் ஒன்லி ஷூட்டிங் ஆடுற தவிர இது சார். நான் ப்ளூ கிராஸில் எஸ்பி இல்லை சார், நியூஸ் நான் ஜெராக்ஸ் வச்சிருக்கேன், பேப்பரே வச்சிருக்கேன்.
அவங்க கால்நடை வந்திருக்காங்க. ஒரு நிமிஷம்.